மா உங்ககிட்ட சொல்லல, ஆனா உண்மைதானே?
சரிங்க. ஆ உண்மைதான்.
அதுதான் ஆத்தா சொல்றா.
அது வந்து பிரச்சனை பண்ணது உண்மைதான்.
ஆ,
போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நாங்கள் போனது உண்மைதான்.
போலீஸ் ஸ்டேஷனை மட்டும் போல, நம்போதிரிகிட்டையும் போயிருக்கிறா.
சரிங்க சாமி.
அவங்க மாந்திரிகமும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஊரே சிரிச்சிருக்குது, நாடே சிரிச்சிருக்குது.
ஆமாம்.
என்னை ஏமாத்திட்டான், என்னை ஏமாத்திட்டான், என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லியிருக்கிறா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
என்னை அந்த குழந்தையெல்லாம் இவனுது தான் சொல்லியிருக்கிறா. பொய்யான புகாரும் கொடுத்துருக்கிறா.
கொடுத்துட்டாங்க. ஆமாங்க சாமி.
வீண் பழி.
ம்.
இதுதான் ஊர்ல கெட்ட பேர்.
ஆமாங்க சாமி.
இன்னமும் பேச்சுவார்த்தை இருக்குதுன்னு என்கிட்ட வரான் போறான் பேசுறான்னு அக்கம் பக்கம் பூரா இல்லாத பொல்லாது சொல்லி வச்சு கல்யாணம் பண்ணாத அளவுக்கு நிறுத்தி வச்சிருக்கிறான்.
சரிங்க சாமி.
அதுல உன் கணவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ஒரு கூட்டு. அவகிட்ட போய் நியாயம் சொல்றது, பிடிக்கிறது, இந்த இடத்துல பொண்ணு பார்க்க போறது.
சரிங்க சாமி.
உடனே அந்த பொண்ணு பார்க்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க இடத்துல போய் நியாயம் சொல்றான். நான் அவனை கல்யாணம் பண்ணிட்டேன், அவனுக்கு குழந்தை இருக்குது, எனக்கு அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க எதுக்கு பொண்ணு தரீங்கன்னு கேட்கறான்.
சரிங்க சாமி.
யாருடா பொண்ணு தருவாங்க? பேசுங்கடா, யாரு பொண்ணு தருவாங்க?
அம்மா
இதுதான் இப்ப நடக்கிற பிரச்சனை.
சரிங்க சாமி.
இது என்ன பண்ண போற?
என்ன இப்ப வேணும் உங்களுக்கு?
எல் இதெல்லாம் நீக்கி நீங்கள் தான் சாமி தரணும்.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் எங்கே சாமி போகணும்? உங்களை நம்பி தானே
ஆத்தா
நீ எந்த நாயம் போய் ஊர்ல ஓராயிரம் பொண்ணு கூப்பிட்டு வந்தாலுமே இந்த நாயத்தை போய் சொல்லி அந்த பொண்ணு வீட்டுக்கே போயிடுறான்.
வந்திருக்கேன்.
அந்த பொண்ணு வீட்டுக்கே போயிடுறான். இல்லை எப்படியாவது தொலைபேசிலையாவது பிடிச்சி அவங்க கிட்ட பேசிடுறான். சரி ஆச்சு, பிடிக்கிறேன், பொண்ணு பிடிச்சிருக்குது, ஜாதகம் சரியாகி போயிடுச்சு, தாலி வாங்கலாம், சீலை எடுக்கலாம்னு பேச வேண்டிய இடத்துல போய் கரெக்டான நாளில் போய் சொல்லி போகிறான். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நானும் அவரு இன்னைக்கு குடும்பம் நடத்துகிறோம், ஒரு குழந்தை இருக்குதுன்னு அப்பட்டமான பொய்யை சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறான்.
உண்மையா பொய்யாம்மா?
உண்மையா பொய்யா?
ஆமாம். ஆனால் அது எங்களுக்கு தெரியாதும்மா.
பேசுமா.
எங்கள் அவங்க தி திருப்பூரில் இருக்காங்க அந்த பொண்ணு.
இப்போ உனக்கு தெரியும்னு அவங்க சொன்னாங்க, நடக்குதா இல்லையா?
எங்களுக்கு தெரியல. அது போகிற இடத்துல பொண்ணு தரேன்றாங்க. அப்புறம் பார்த்தா வர தடுக்கிறது இல்லை.
அதுதாம்மா இப்ப
அதுதான் அந்த பொண்ணு தான் அதெல்லாம் பண்ணுது.
சரி, அதுதான் கேக்குறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? என்ன நட அம்மா பையனுக்கு கல்யாணம் நடக்கணுமாமா?
எனக்கு பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், அவ்வளோதான் எனக்கு தேவை. நான் இப்போ ஒரு பையனை தான் வச்சுட்டு இருக்கிறேன். பிள்ளைங்க கல்யாணம் முடிஞ்சுச்சு. அவனால எனக்கு நிம்மதியே வீட்டில் இல்லை. எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு பொண்ணு அமையல.
அப்ப அந்த ஊரை விட்டு வெளியேறி வேற ஊருக்கு வரணும்.
சரிங்க சாமி.
அந்த ஊர்லயே நீ இருக்கக்கூடாது.
சரிங்க சாமி.
எந்த நல்லது கெட்டதும் தெரியப்படுத்திக்க கூடாது.
சரிங்க சாமி.
அப்புறம் தெரியப்படுத்தி நீ வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அங்கே போய் சொல்லிடுவாங்க.
சரிங்க சாமி.
நாளைக்கு அந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவா.
சரிங்க.
புரியுதா?
ஆ சரிங்க சாமி.
கொஞ்சம் தூர தொலைவுல வந்துரு, தூர தொலைவுக்கு வந்து இரு.
சரிங்க சாமி.
ஒரு கல்யாணம் ஆகிற வரைக்கும்.
ஆ சரிங்க சாமி.
அந்த ஊர்ல இருந்த கல்யாணம் பண்ணா மகனுக்கு கல்யாணம் ஆகாது.
சரிங்க சாமி.
இப்ப கூட ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது, ஒரு பொண்ணு வரும் பிடிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க சாமி.
அதையும் நிறுத்தத்துக்கு பாக்குறான். நீ எங்க யார் வீட்டுக்கு வந்தாலும் எப்படி வந்தாலும் உடனே தெரியப்படுத்திடுறான். அங்க ஆள் வச்சிருக்கிறாடி, புரியுதா?
ஆமாங்க சாமி. பக்கத்துலேயே இருக்காங்க என் வீட்டுக்காரர் சொந்தக்காரவங்க.
அப்புறம் நான் என்ன என்ன மட்டும் சொன்னேன், அப்புறம் என்ன மட்டும் நான் என்ன சொன்னேன், கழுத்து மங்களிக்காரன் தான் இருக்கிறான், பக்கத்திலே இருக்கிறாங்க.
அந்த பொண்ணு வேற எனக்கு யாருமே எதிரி கிடையாது. அவங்க மட்டும்தான் எதிரி. ஆமாங்க சாமி.
ஏன்னா நீ பத்து பேர் வந்துட்டா பொண்ணுக்கு தான் வந்துட்டாங்க. வீதியில் அவ்வளோ தூரம் போய் இந்த பையன் எப்படி நல்லவனான்னு கேட்கும் போது இவ போய் சொல்லி போறான்.
சரிங்க சாமி.
உடனே அவகிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவ வந்துட்டு போறாங்க, நீ அங்கே பார்த்துக்கணும்னு சொல்லி போறாங்க.
சரிங்க சாமி.
உடனே இவ அங்கே போயிடுறா. எங்க போயிடுறா? பொண்ணு வீட்டுக்கு போயிடுறா. பொண்ணு கொடுக்காதீங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிறான்.
சரிங்க.
அத்தனை பேர்த்தையும் இப்படியே சொல்லி சொல்லி நிறுத்துறான்.
சரிங்க சாமி.
எப்படி முன்னுக்கு வரும்? எப்படி நல்லா இருக்க முடியும்? இதுதான் சதி.
முடியாது சாமி. சரிங்க சாமி.
அந்த இடத்த விட்டு வெளியே வாயா.
ஆ சரிங்க சாமி.
என்ன குறை சொல்லியோ உன்னை குறை சொல்லியோ ஒன்றும் பலன் இல்லை.
பார்த்துங்க.
ம் ஒரு நிலையான பொழப்பும் இல்லை சாமி.
உன் மகன் உன் மகன் செஞ்ச தப்புக்கு இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறான். அந்த பொம்பளை வச்சிருந்தது உண்மை, தொட்டது உண்மை, அவளோட பழகினது உண்மை.
அது என் கடவுளுக்கு எங்களுக்கு அது தெரியவே தெரியாது சாமி. இவங்க திருப்பூர்ல இருக்காங்க, நாங்க இருக்கிறது நீலகிரியில.
அப்புறம் எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
ஏன் பொண்ணு இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லை, அனாதையா இருக்குன்னு சொல்லுவோம். சரி அனாதை பொண்ணு நமக்கு நல்லது, ஏன்னா நம்மளும் கஷ்டமான குடும்பம்னு சரின்னு சொல்லி பொண்ணு இப்போ ஃபோனில் தான் சாமி பேசணும். அவள் கல்யாணம் ஆகலை, நான் வந்து நல்லா பார்த்துக்கிறேம்மான்னு சொன்னா. அப்போ திடீர்னு தானே வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்து ஒரே பிரச்சனை பண்ணும்போது தான் தெரியுது குழந்தை இருக்கிறது எனக்கு.
ஏதாவது கேட்கறதுக்கு கேள்வி நல்லா இருக்குதா?
இல்ல.
காதுக்கு இனிமையா இருக்குதா?
இல்ல
அந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா இல்ல?
இருக்காங்க. அம்மா அப்பா கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டாச்சு, நான் தான் பேசினேன். அவங்க வந்து அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை சாமி.
போச்சு போச்சு போச்சு.
போச்சு.